அண்மை செய்தி. Villupuram விக்கிரவாண்டியில் பள்ளி கழிவுநீர் தொட்டியில் விழுந்த குழந்தை பலியான விவகாரம் தொடர்பாக தற்போது பள்ளி தாளாளர் முதல்வருக்கு வரும் பத்தாம் தேதி வரை நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தனியார் பள்ளியில் ஐந்து வயது குழந்தை உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக தற்போது பள்ளி தாளாளர், முதல்வர் உள்ளிட்ட மூன்று பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர்களுக்கு வரும் பத்தாம் தேதி வரை நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். Villupuram மாவட்டம் விக்கிரவாண்டியில் தனியார் பள்ளியில் ஐந்து வயது குழந்தை உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக தற்போது பள்ளி தாளாளர் முதல்வருக்கு வரும் பத்தாம் தேதி வரை நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே போலீசாரால் கைது செய்யப்பட்டவர்கள் நீதிபதி முன்பாக ஆஜர்படுத்திய நிலையில் தற்போது வரும் பத்தாம் தேதி வரை நீதிமன்ற காவலானது விதிக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். விவரங்களோடு விழுப்புரத்திலிருந்து செய்தியாளர் பரணிராஜ் இணைப்பில் இருக்கிறார். பரணிராஜ், வணக்கம். Villupuram விக்கிரவாண்டி தனியார் பள்ளியின் கழிவுநீர் தொட்டியில் விழுந்து ஐந்து வயது குழந்தை உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக தற்போது பள்ளி தாளாளர் மற்றும் முதல்வர் ஆகியோருக்கு நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்கள்.
மேரிஸ் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் யூகேஜி படித்து வந்த ஐந்து வயது குழந்தை லியா லட்சுமி பள்ளி வளாகத்தில் இருந்த கழிவுநீர் தொட்டிக்குள் விழுந்து உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக இரண்டு பிரிவுகளின் கீழ் விக்கிரவாண்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து பள்ளி தாளாளர் எமில்டா, பள்ளி முதல்வர் டொபிலா மேரி, வகுப்பு ஆசிரியர் ஏஞ்சல் உள்ளிட்ட மூன்று பேரை கைது செய்தனர். நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கு முன்பாக கைது செய்யப்பட்ட மூன்று பேரையும் மருத்துவ பரிசோதனை செய்வதற்காக முன்றியபாக்கத்தில் உள்ள Villupuram அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு போலீசார் அழைத்துச் சென்றனர். அப்போது மூன்று பேரையும் மருத்துவர்கள் பரிசோதனை செய்து பார்த்தபோது பள்ளி தாளாளர் எமில்டா மற்றும் பள்ளி முதல்வர் டொமிலா மேரி ஆகிய இருவருக்கும் உயர் ரத்த அழுத்தம் அதிக அளவில் இருந்ததால் அவர்கள் இருவரையும் உடனடியாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து கைது செய்யப்பட்டவர்களில் மற்றொருவரான ஆசிரியை ஏஞ்சல் என்பவரை மட்டும் போலீசார் அழைத்து சென்று விக்கிரவாண்டியில் உள்ள நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் நேரில் ஆஜர்படுத்தினர். வழக்கை விசாரித்த நீதிபதி சத்யநாராயணன் ஆசிரியர் ஏஞ்சலை வரும் பத்தாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க உத்தரவிட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து முன்றியம்பாக்கத்தில் உள்ள Villupuram அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரும் பள்ளி தாளாளர் எமில்டா மற்றும் பள்ளி முதல்வர் டொமிலா மேரி ஆகிய இருவரையும் மருத்துவமனைக்கு நேரில் சென்று நீதிபதி சத்யநாராயணன் விசாரணை நடத்தினார். இதனைத் தொடர்ந்து இரண்டு பேருக்கும் வரும் பத்தாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க நீதிபதி சத்யநாராயணா தற்போது உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். மருத்துவமனையில் சிகிச்சை முடிந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டதும் இருவரையும் சிறையில் அடைக்கப்பட வேண்டும் என்றும் நீதிபதி சத்யநாராயணா உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். மௌனிகா.
தகவல்களுக்கு நன்றி பரணிராஜ்.